சியாம சுந்தர தாமரை கண்ணா மாலை போதுரி சூடிவா. நரக வைரியம் அரவிந்தாச உன் பரம பாவன லீலையும் சிறுமை சோலையும் காண வேண்டும் என் அருகில் வா கிருஷ்ணா பகவானே. காலை வேளையில் காண வேண்டும் பாத பங்கஜ மாதவா. சியாம சுந்தர தாமரை கண்ணா மாலை போதும் சூடிவா. தேவகி பாலா வசுதேவ சுத தேவகானமே பாடிவா. தேவதேவனே காதிலம் ஒலி கேட்க வேண்டும் பகவானே. காலை வேளையில் காண வேண்டும் பாத பங்கஜ மாதவா. சியாம சுந்தர தாமரை கண்ணா மாலை போது சூடிவா. தாசநாதரின் மாதவா ஹரி நாரணா என்று நான் முறை நாளெல்லாம் துதி பாடியாடிட சாட்சிதா கிருஷ்ணா பகவானே. காலை வேளையில் காண வேண்டும் பாத பங்கஜ மாதவா. சியாம சுந்தர தாமரை கண்ணா மாலை போது சூடிவா.
மிகவும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆண்டாள் திருக்கல்யாண விழாவிற்கு இங்கே வருகை தந்து நம்மளை எல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சுவாமிஜி அவர்களையும் மாதாஜி அவர்களையும் இந்த நிகழ்வின் சார்பாக, ஊரின் சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த விழாவிலே இந்த விழாவை பற்றி சுவாமிஜி அவர்கள்.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அனைவருக்கும் வணக்கம். காலையில் எல்லாரும் மிக பக்தியோட பகவானுடைய நாமத்தை சொல்லி வந்திருக்கீங்க. இதுவே பெரிய புண்ணியம். ஏதோ புண்ணியம் செய்ததுனால தான் இதே மாதிரி நாம் நிகழ்வுகளில் கலந்துக்க முடியும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருமான் சொல்றார். இதே மாதிரி நிகழ்வுகளில் கலந்துக்கணும்னா அதுக்குன்னு ஒரு புண்ணியம் இருக்கணும். ஸோ நீங்கள் எல்லாம் புண்ணிய ஆத்மாக்கள், அதனால இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. பொதுவாக பக்தி சொல்லும்போது இறைவன் மட்டும்தான், பரம்பொருள் மட்டும்தான் புருஷன், மீதி எல்லாருமே பெண்கள் தான் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதனால இந்த ஆண்டாள் கல்யாணம் அப்படிங்கிறது ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியத்தை பற்றி சொல்லக்கூடியது. நாம் அனைவரும் எல்லா ஆத்மாக்களும், அது இங்க உடம்புல ஆணு பெண்ணு அதெல்லாம் இருந்தா கூட அந்த ஜீவன் பரம்பொருளை சென்று சேர வேண்டும். அதை உணர்த்துவதற்காகத்தான் இது போன்ற விழாக்கள் எல்லாம். திருமணம் அப்படி சொல்லியாச்சுன்னா இந்த இவங்க கேட்பாங்க, இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க ஒவ்வொரு வருஷமும் திருமணம் பண்ணி வைக்கணுமா சாமிக்கு அப்படின்லாம் வேற நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் மடையர்கள். நம்முடைய சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா ஜீவன் பரம்பொருளோடு சேர வேண்டும். அந்த எண்ணத்தை திருப்பி திருப்பி நமக்கு கொண்டு வர்றதுக்காகத்தான் இதே மாதிரி எல்லாம் நிகழ்ச்சி. நாமெல்லாம் இறைநிலை அடைவதற்காகத்தான் பிறந்திருக்கோம், அதற்காக முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. பகவான் இதே மாதிரி பண்ணணும் சொல்லி ரிஷிகள் மூலமாக சொல்லி நாம் பின்பற்றிட்டு வரோம். இந்த மிக அற்புதமாக எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க. நான் இவ்வளோ பெருசாக தான் நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கல. ஏதோ அவர் என்னுடைய அங்கே சின்ன சுவாமி சிவாத்மான் சாமி எனக்கு கொடுத்த கட்டளை போகணும், போய் பார்த்துட்டு உடனே அங்கே போயிடுங்க அப்படின்னு தான் சொன்னார்.
நீங்க எல்லாம் வர்றதுக்கு நாங்க தான் புண்ணியம் செய்திருக்கணும். சாமியோட கால் இங்க.
ஆமாம், இங்கே சரலுக்கு தான் போகணும்.
அதே.
அதனால எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் பார்த்தது எனக்கு புண்ணியம். இத்தனை பக்தர்கள் 30 நாள் இந்த தினசரி காலையில் எழும்பி நாம சொல்றீங்களே, அதனால உங்களை எல்லாம் பார்க்கறதே ஒரு பாக்கியம்தான். ரொம்ப சந்தோஷம். இறைவனுடைய அருள்னால எல்லாரும் இறைவனுடைய அருளை பெற்று ஆனந்தமான ஆரோக்கியமான வளமான வாழ்வு வாழ்வதற்கு பெருமாள் நமக்கு எல்லாருக்கும் அருள் புரியணும்னு பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.